வழுக்கத்தலையாக இருக்காங்களே, சொட்டை தலையாக இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் மூளையே வேலை செய்யாதா சார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வேலை செய்யும். அதிகப்படியாக வேலை செய்வதால் தான் இளம் வயதிலேயே அவர்களுக்கு சொட்டை என்பது விழுந்து விடுகிறது. தீர்காயுளுடன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் குழந்தைக்கு காது குத்துகிறார்கள், மொட்டை அடிக்கிறார்கள். அதுவும் குலதெய்வ சந்நிதியிலே. ஆகாசத்திற்கும் பூமிக்கும் இடையே நாம இருக்கோம் இல்லையா? இந்த பூமியில நம்ம வாழும் பொழுது இந்த மனிதர்களுக்கும் ஆகாசத்திலிருந்து வரக்கூடிய சக்திகளுக்கும் இடைப்பட்ட ஒரு சந்திப்பான பகுதி தான் இந்த பகுதி. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. குழந்தைகளுக்கு மொட்டை அடித்து காது குத்துவது ஏன் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் என்பது இருக்கும். எதுக்காக அந்த சிகையை நீக்க வேண்டும்? குழந்தை பிறக்கும் பொழுதே அந்த நல்ல முடியோட தானே பிறந்திருக்கு, இதை எதுக்காக நம்ம போய் நீக்கணும்? அதே மாதிரி அந்த குழந்தைக்கு வலிக்க வலிக்க எதற்காக காது குத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கும். அதாவது இங்கே எப்படி பார்க்கணும்னு சொன்னா, இந்த தலையிலே இருக்கக்கூடிய முடி அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த முடி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஜோதிடவியல் ரீதியாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த தலைப்பகுதி அப்படிங்கிறது தான் நம்முடைய லக்னபாகமாக கணக்கிடப்படுகிறது. இந்த தலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல தான் தலை எழுத்துன்னு சொல்றோம், தலை விதின்லாம் சொல்றோம் இல்லையா? அவனுடைய சுழி சரியில்லை அப்படின்னா கூட சொல்லுவா தெரியுமா? அந்த சுழிங்கிறது எதை குறிக்கும்னு சொன்னா இந்த lagnam அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த லாவண்ணா அப்படிங்கிறத சுழிக்கிறதுனால தான் அதற்கு சுழி என்பதே பெயர். அந்த லக்னபாவம் என்பது சரியாக இருக்க வேண்டும்னு சொன்னா அந்த தலை பகுதியிலே இருக்கக்கூடிய முடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த முடி அப்படிங்கிற விஷயம் எந்த கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனைச்சரன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சனியினுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே வருகிறது இந்த தலைமுடிங்கிறது. அதே நேரத்திலே தலைப்பகுதியானது முழுக்க முழுக்க சூரியனுடைய ஆதிக்கத்திற்குள்ளும் வந்து விடுகிறது. இந்த சூரியனுடைய ஆதிக்கத்திலே வருகின்ற இந்த தலைப்பகுதியிலே சூரியனுக்கு விரோதியான, சூரியனுக்கு எதிரி கிரகம் என்று கருதப்படக்கூடிய இந்த சனி கிரகத்தினுடைய தாக்கம் பெற்ற இந்த தலைமுடியானது வந்து சேருகிறது. ஆக இந்த தலைமுடி என்பது ஒரு தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அதனால்தான் வீட்டில் வந்து ஒரு முடி கீழே கிடந்தா தரித்திரம் அப்படின்னு சொல்றா இல்லையா, முடி கீழே கிடக்கக்கூடாது, முடி இல்லாமல் பார்த்துக்கோ, தலைமுடிங்கிறது வரவே படாது இப்படின்லாம் சொல்றா இல்லையா. ஆக தலைமுடி என்பதன் மேல் சனியினுடைய தாக்கம் என்பது இருக்கும். இந்த கர்ப்ப காலத்திலே இந்த ஆறாவது மாதத்திலே தான் இந்த குழந்தையினுடைய தலைமுடி என்பது வளர துவங்கும். இது ஜோதிட ரீதியான ஒரு உண்மை. அங்கே சனி கிரகத்தினுடைய தாக்கம் என்பது நீடித்திருக்கும். இவ்வாறு பிறக்கின்ற குழந்தையானது ஒரு வயது வரை இறைவனினுடைய குழந்தையாக கருதப்படுகிறது. ஒரு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு jadhagam எழுதக்கூடாது அப்படின்னு கூட சொல்லியிருப்பா. ஒரு வயசு ஆன பிற்பாடு தான் குழந்தைக்கு ஆண்டு நிறைவு அப்படிங்கிறத பண்ணிட்டு ஆயுஷ்ஹோமம் பண்ணிட்டு அல்லது இந்த மொட்டை அடித்து காது குத்தின பிற்பாடு தான் இந்த குழந்தையானது இறைவனிடத்திலிருந்து நம்மிடையே வந்து சேருகிறது. அதனால்தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த பிறந்த குழந்தையை அந்த இறைவனுடைய சன்னிதானத்திற்கு எடுத்து செல்கிறோம். அதாவது ஒரு வயது ஆகும் பொழுது பதினோராவது மாசம் இல்லைன்னா பன்னெண்டாவது மாசம் அப்படிங்கிறத வச்சுண்டு அந்த நேரத்திலே தான் போய் மொட்டை அடிப்பா குழந்தைக்கு. அதுவும் எங்கன்னு பார்த்தோம்னா குலதெய்வத்தினுடைய சந்நிதியிலே வைத்து மொட்டை அடிப்பார்கள். குலதெய்வத்திடம் போய் உன்னுடைய அருளாலே பிறந்த இந்த குழந்தை இத்தனை நாட்களாக உன்னுடைய குழந்தையாக வளர்ந்திருக்கிறது, இதற்கு மேற்கொண்டு இந்த ஒரு வயது முதல் உன்னுடைய குழந்தையை நான் என்னுடைய குழந்தையாக நான் ஸ்வீகரித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலிருந்து இந்த குழந்தை இந்த இல் வாழ்க்கைக்குள் உட்படுகிறது. இந்த லௌகீகமான வாழ்க்கைங்கிறது இருக்கு இல்லையா, அதாவது அந்த குழந்தைக்கு இது ஏன் பொம்மை, இது ஏன் காசு, நான் தரமாட்டேன் அப்படின்லாம் இழுத்து பிடிச்சிக்குது இல்லையா, இது எனக்கு வேண்டும் அப்படின்னு அந்த குழந்தைக்கு எப்ப தோன்றதோ அப்பையிலிருந்து அந்த குழந்தை இந்த உலகத்திற்கான குழந்தையாக மாறிவிடுகிறது. அவ்வாறு இந்த உலகத்திற்கான குழந்தையாக மாறும் பொழுது இயற்கையாகவே அமைந்த அந்த தலைமுடியை நீக்கிவிட்டு, அந்த தோஷம் நிறைந்த அந்த தலைமுடியை நீக்கிவிட்டு புதிதாக முடி வளரணும்னு சொல்றா. இந்த முடிங்கிறது எங்க தெரியுமா கனெக்ஷன் ஆறுது? நமக்கும், அதாவது மனித சக்திக்கும் இறை சக்திக்குமான இடையே இருக்கக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்றா. அதனால்தான் தலையை தொடக்கூடாது அப்படின்னே கூட சொல்லுவா. அந்த சந்திப்பு அப்படின்னு வந்தாலே அது வந்து ஒரு தோஷமான பகுதி தான். தலைமுடியில கை வச்சாலே உடனடியாக கை அலம்பிக்கணும்னு சொல்லுவா. பொம்மநாட்டிக்கெல்லாம் கூட தெரியும், தலையில பூ வச்சுண்டான்னா அந்த பூவை வச்சுண்ட உடனேயே கையெடுத்து கை ஜலத்தை விட்டு கையை அலம்புவா. எதற்காகன்னு சொன்னா அந்த தலைமுடியை தொடும் பொழுது தோஷம் என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. அது வந்து ஆகாசத்திற்கும் பூமிக்கும் இடையே நாம இருக்கோம் இல்லையா, இந்த பூமியில நம்ம வாழும் பொழுது இந்த மனிதர்களுக்கும் ஆகாசத்திலிருந்து வரக்கூடிய சக்திகளுக்கும் இடைப்பட்ட ஒரு சந்திப்பான பகுதி தான் இந்த பகுதி. கிட்டத்தட்ட ஒரு ஏரியல் மாதிரின்னு கூட வச்சுக்கலாமே. ஏரியல்னு சொன்னா அந்த வெளியிலிருந்து இருக்கக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி உள்ள விடுதுன்னே வச்சுக்கலாம். அப்ப தலையில முடி இல்லாதவாளுக்கெல்லாம் வழுக்கத்தலையாக இருக்காங்களே, சொட்டை தலையாக இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் மூளையே வேலை செய்யாதா சார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வேலை செய்யும். அதிகப்படியாக வேலை செய்வதால் தான் இளம் வயதிலேயே அவர்களுக்கு சொட்டை என்பது விழுந்து விடுகிறது. நிறைய பேர் சொல்லுவா தெரியுமா, இவனுக்கு மூளை ரொம்ப வேலை பார்க்குது, அதனால்தான் தலைமுடி கொட்டி போச்சு அப்படின்னு சொல்லுவா. சூரியனுடைய தாக்கம் எவர் ஒருவருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு தலைமுடி என்பது இளம் வயதிலேயே கொட்டி விடுகிறது. நம்ம பெரும்பாலும் இதை பிராக்டிக்கலாகவே பார்க்கலாம். ஒரு சிம்ம lagnam அல்லது சிம்ம ராசிக்காரர்கள் அல்லது லக்னத்திலேயே suriyan இருக்க பிறந்தவர்களுக்கு பார்த்தோம்னா இளம் வயதிலேயே முடி என்பது கொட்டி விடுகிறது.
ஆக குழந்தைகளுக்கு மொட்டையடித்து காது குத்துவது என்பது எதுக்காக காது குத்துறோம்னு சொன்னா, அந்த குழந்தையினுடைய உடம்பிலே ஒரு பின்னத்தை செய்ய வேண்டும். இயற்கையாக இறைவன் தந்த அந்த அருட்பிரசாதமான அந்த குழந்தையினுடைய உடம்பிலே ஒரு பின்னத்தை செய்து, அதுவும் காது அப்படிங்கிற விஷயம் இந்த அக்குபங்சர் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த இடத்திலே குத்தி ஓட்டை போட்டு இங்கே ஒரு பொன் ஆபரணத்தை சூட்டும் பொழுது அந்த குழந்தையானது முழுமையாக தேக ஆரோக்கியத்துடன் வாழும் அப்படின்னு சொல்றா. அந்த ஆரோக்கியம் கருதிதான் இந்த குழந்தை முழுக்க முழுக்க ஆரோக்கியத்துடன் தீர்காயுளுடன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் குழந்தைக்கு காது குத்துகிறார்கள், மொட்டை அடிக்கிறார்கள், அதுவும் குலதெய்வ சந்நிதியிலே. இந்த ஆன்மீக உண்மையினை புரிந்து கொண்டு நாம் பக்தி ஸ்ரத்தையோடு இதனை நடைமுறைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த குழந்தையானது வாழ்விலே தேக திட ஆரோக்கியத்துடன் தீர்க்க ஆயுளுடன் வாழும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.